அம்மன் அருள். கஞ்சனூர் கிராமம் ஒரு சிறிய காடின் நுனியில் இருந்தது. அங்கேயுள்ள மக்கள் எல்லாம் தங்கள் வாழ்க்கையை அம்மன் கோயிலைச் சுற்றியே நடத்தினார்கள். தினசரி காலை கோயில் மணி ஒலி கேட்டாலே கிராமம் உயிர் பெற்றது போலத் தோன்றும். கிராமத்தில் மீனாட்சி என்ற சிறுமி வசித்தாள். பள்ளி முடிந்ததும் அவள் நேரே கோயிலுக்கே போவாள். அம்மனுக்கு மல்லிகை பூ மாலைகளை செய்து சமர்ப்பிப்பது அவளின் தினசரி பழக்கம். ஒரு நாள் மழை காத்து கத்திக் கொண்டிருந்தது. வானம் கருமை போட்டு குலுங்கிக் கொண்டிருந்தது. கிராமத்தின் பெரிய ஏரிக்கு மேல் மின்னல் இடியுடன் கடும் மழை குவிந்தது. அத்தகைய அவசரத்தில் ஏரிக்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு குழந்தை வழுக்கி நீரில் விழுந்தது. அதை யாரும் கவனிக்கவில்லை. அந்த நேரத்தில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த மீனாட்சி தூரத்தில் குழந்தை கைகளைக் குத்திக் கொண்டு ஆழத்தில் போராடுவதை பார்த்தாள். மழை புயல் காரணமாக யாரும் அருகில் இல்லை. பயத்துடனும் தைரியத்துடனும் அவள் ஓடிப்போய் நீரில் பாய்ந்தாள். தண்ணீரின் சக்தி அவளை தள்ளி போட்டாலும் அம்மன் நாமம் சொல்லிக்கொண்டு அவள் குழந்தையை பிடித்து கரைக்கு இழுத்து வந்தாள். கிராம மக்கள் கூடிக் குழந்தையை மீட்ட மீனாட்சியை பாராட்ட ஒருவர் கேட்டார், "மா, இப்படி பெரும் ஆபத்தில் நீ எப்படி தைரியப்படின?" மீனாட்சி நனைந்த உடைகளுடன் சிரித்து சொன்னாள், "நான் இல்லைங்க. அம்மன்தான் என்னை கைத்தாங்கு போட்டது. நான் ஓடினதே, கையை நீட்டினதே, காப்பாற்றியது எல்லாம் அம்மனேயூ." அடுத்த நாள் கோயிலில் பெரிய பூஜை நடந்தது. புயல் அடித்து கொண்டிருந்தாலும் கோயில் லட்சுமண தீபம் அணையவில்லை என்று பூசாரி சொன்னார். அதை எல்லோரும் ஒரு அருள் குறியெனக் கண்டனர். அன்று முதல் கிராமம் மீனாட்சியை அம்மன் கொழுந்து என்றே அழைக்கத் தொடங்கியது.